வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் நண்பர்களுக்கும், என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து மகிழ்விக்கின்ற ரசிகப் பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். என் கதைகள் பல கற்பனை ஓட்டமே என்றாலும் சில நேரங்களில் ஏதோ ஒரு பழைய கூற்றை விளக்குவதற்கே ஆகும். வாருங்கள், இன்றைய சிந்தனைக்குரிய கதை தலைப்பாம் பழைய சோறு பற்றி காண்போம், கேட்போம். பெரும் செல்வந்தர் வீட்டு வாலிபன் ஒருவன் அவனது பாரம்பரிய வழக்கப்படி கானகத்தில் காட்டில் நுழைந்து தன் கைவசம் உள்ள துப்பாக்கியால் உயிர் பிராணிகளை வதைத்து சுட்டு வேட்டையாடுவது என்பது வழக்கமாயிற்று. அப்பொழுதெல்லாம் இவ்வழக்கம் உண்டு. உயிர்களை வதம் செய்வது எல்லாம் தங்கள் செல்வ பலத்தால் மூடி மறைக்கப்பட்டுவிடும். உல்லாச பொழுதுபோக்கும் இந்த வாலிபன் ஜெகந்தனிடம் அதிகம். செல்வந்தர் சீமான் ஜெகந்தனின் தகப்பனாம் செல்வந்தர் சீமான் தன் பெயருக்கு ஏற்ப எதையும் கண்டுகொள்ளாமல் தனது 51 வயதிலும் மிடுக்காக இருப்பவரே. சுயநலம் இவர்களது பிறவிக் குணங்கள். பிறர் பசித்து தன் வாசலருகே வந்து கூவி நின்றாலும் யாசகம் கேட்டாலும் அவர்களை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் யோசிக்காமல் எச்சில் கையால் ஓங்கி காக்கையை கூட விரட்டிவிட மாட்டார்கள். ஏனென்றால் எங்கே தங்கள் கைகளில் உள்ள பருக்கைச் சோறுகள் அந்த பசிக்கு ஏங்கிடும் காக்கைகளிடம் போய் சேர்ந்து விடுமோ என்கின்ற எண்ணம்தான். இப்படிப்பட்டவர்கள் சிலர் இருக்கத்தான் செய்கின்றார்கள். என்ன செய்வது? செல்வந்தர் சீமான் வீட்டில் அவ்வளவு எளிதில் ஏழை உறவினர்கள் கூட மற்றவரும் நுழைந்துவிட முடியாது. தன்மானம் உள்ள எந்த உறவினர்களும் உடன் அங்கே செல்ல மாட்டார்கள். காரணம், செல்வச் சீமான் தனது சமூக கௌரவத்திற்காக அழைக்கும் போது மட்டும் அழைப்பவரின் முகம் கோணக்கூடாது என்ற உயரிய நோக்கத்தின்படி தங்கள் மரியாதையை காட்டிக்கொள்வார்கள். அவர்கள் வீட்டிற்கு சென்று வரும்போது அங்கே அவர்கள் அந்த தருணத்தில் உடன் சென்று வந்திருந்தாலும் அங்கே உணவு உட்கொள்ள மாட்டார்கள். காரணம், இருந்து சாப்பிட்டு செல்லுங்கள் என்று செல்வந்தர் வற்புறுத்த மாட்டார் என்பதை அவரது குணங்களை முன்கூட்டியே அறிந்து வைத்திருந்தனர் ஊராரும் உறவினர்களும். செல்வந்தர் சீமான் மிகவும் வயதான நோய் உடையவர்களை தன்னை பெற்றவர்கள் என்று கூட பார்க்காமல் இறப்பு நெருங்கும் காலத்தில், மூப்புடைய காலத்தில் பிறர் பராமரிப்பில் விட்டுவிட்டு தாங்கள் உல்லாசமாக இருப்பர். மருத்துவர் கூறும் அறிவுரைகளின்படி அவர்கள் கஞ்சி மட்டும்தானே அருந்த வேண்டும், பருக வேண்டும் என்பதால் அதிக செலவு ஒன்றும் நமக்கு ஏற்படாத என்ற கருத்தோடும் விளங்குவர். ஏழை உறவினர்களோ அதை மகிழ்ச்சியாக ஏற்று அவர்களை பராமரிப்பர். காரணம், வயதானவர்களை உயிருடன் இருக்கும்போதே அவர்கள் மனம் நோகாமல் பாதுகாப்பதுதான் நமது கடமை, யாவரின் கடமையாகும். இப்படிப்பட்ட வாய்ப்பு நமக்கு இறைவன் நமக்கு காட்டிய வழியாகும், புண்ணியத்தை சேர்த்திடும் என்று கருதினர். இப்படிப்பட்ட ஏழையர்கள் வீட்டில் உபசரிப்பு பாசத்தால் பலர் கூடியும் ஒருவருக்கொருவர் உதவியும் தங்கள் செயல்களால் பணக்காரர்களைப் போல மகிழ்ந்து வாழ்வர். அன்றாட தேவைகளுக்கு எவரிடமும் யாசகம் பெறாமல் உழைத்து பொருள் சேர்ப்பர். ஏழையர் வீட்டு செல்வங்கள் எல்லாம் இவர்கள் தங்கள் உழைப்பினால் வந்து உழைத்து சேர்த்ததே ஆகும். ஊரார் பார்வைக்கு மட்டும் சீமானின் ஏழை இந்த உறவினர்களே கஞ்சத்தனம் இல்லாத பணக்காரர்களாய் கண்ணுக்கு தெரிந்து வந்தனர். சீமானின் தற்போதைய அனுபவிக்கும் சொத்துக்கள் யாவும் முன்னோர்கள் விட்டு சென்றதே ஆகும். எல்லாம் இவருக்கு இனாமாக கிடைத்ததே என்று கூட சொல்லலாம். பின்னோர்களுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய அவசியம் செல்வங்கள் எல்லாம் அந்த எண்ணம் கூட சீமானுக்கு இல்லை என்பதே அவனது போக்கு. அவனது வம்சத்தினர் முன்பு செய்த தருமங்கள் என்றோ முன்னோர்கள் கொடுத்த பிச்சை என்றோ சொல்லலாம் இத்தகைய செல்வ வளங்களை. இந்நிலையிலும் சாப்பாட்டு வேலைகளில் கூட சீமானின் மனமும் மாளிகை வாசலும் மூடியே இருக்கும். காரணம், ஐயா சுவாமி பிரபுவே யாசகம் சாமி பிச்சாம் தேகி என்ற வாசக அழைப்புகள் மட்டும் சீமானின் காதில் ஒருபோதும் விழவே கூடாது என்பதற்கான மாபெரும் கட்டளையாகும். செல்வந்தர் வீட்டு எஜமானியாம் சீமாட்டியின் பெற்றோர்கள் பிறந்த நாட்களிலும் மற்றும் இறந்த உறவினர் நினைவு நாட்களிலும் மட்டும் அவர்கள் நிழற்படங்களுக்கு ஊரார் இவனை பற்றி பெருமையாக அறிந்திடவும் மனைவி சீமாட்டி மகிழ்ந்திடவும் இறந்தவர்களுக்கு நேரில் செய்து மகிழாத எல்லா செயல்களையும் இருக்கும்போது செய்யாத இவர்கள் அவர்கள் இறந்த பிற்பாடு பல வகை உணவு உடைகள் ஐட்டங்களை தற்போது வைத்து படைத்து பெருமை சேர்த்து கொள்வார் சீமான். இதனை இறந்தவர்கள் அறியாமலா போய்விடுவார்கள், ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நினைப்பு கூட இவனுக்கு இல்லை. மெப்புக்காக யாவும் ஊர் மெச்ச செய்வான். அது மட்டுமல்ல, அந்த உணவு உடை ஐட்டங்களை ஏழை எளியருக்கு கூட கொடுத்து மகிழாமல் தாங்களே அனுபவிப்பர் என்பதுதான் வேதனை. இப்படிப்பட்டோர் உலகில் இருக்கத்தான் செய்கின்றார்கள். என்ன செய்வது?
ஒரு முறை வேட்டைக்குச் சென்ற சீமானின் மகன் வாலிபன் ஓர் நடுத்தர குடும்பத்தின் அழகிய செல்வியாம் இளங்கன்னி பரிமளாவை அவளது விதவைத்தாயார் வழியே அவர்கள் சம்மதத்துடனும் பெற்றோர் சம்மதத்துடனும் வேட்டையாடி ஊரார் அறிய திருமணமும் செய்து கொண்டான். திருமதி பரிமளாவோ தன் தாய் வளர்ப்புப்படி நடந்து கொண்டாள். ஜீவகாருண்யம் கருணை உள்ளம் உடையவளாய் என்றும் இருப்பவள் என்பது மட்டும் செல்வந்தர் வீட்டினருக்கு தெரியவே தெரியாது. மாதங்கள் சில வருடங்கள் உருண்டோடின. இந்த நிலையில் சீமான் வீட்டினரின் செயல்கள் பற்றி அறிந்து கொண்டாள் பரிமளா. பிச்சையிடும் வழக்கங்கூட இல்லாத ஒரு வீட்டில் நாம் மணம் முடித்து வந்துவிட்டோமே என்று மனம் நொந்து போனாள். செல்வந்தர் வீட்டு கட்டளையோ நாம் உட்கொள்ளும் நல்ல உணவுகளின் பெயர்கள் கூட வெளியாட்களுக்கு மற்றவர்களுக்கு தெரியவிடக்கூடாது என்பது ஆகும். அவ்வாறு இருக்கையில் சீமான் மற்றும் கணவர் ஜெகந்தனின் மனதை மாற்றிட எண்ணியவள் அதற்கான நல்ல தருணத்தை எதிர்பார்த்திருந்த அந்த சரியான நேரமும் அப்பொழுது வந்தது. சாப்பாட்டு வேளையில் யாரோ ஒரு வெளியூர் யாசகம், முன்பின் தெரியாதவர், பிச்சை எடுப்பவர், இவர்களை பற்றி அறியாமலேயே சீமான் செல்வந்தர் வீட்டு வாசலின் முன்பு வெளியே நின்று, மகாபிரபு யாசகம் சாமி, பிச்சை இடுங்கள் சாமி, புண்ணியம் சேரும் என்று கதறிக்கொண்டிருந்தான், கூக்குரல் இட்டு கொண்டிருந்தான் என்றே சொல்லலாம். அப்போது இதைத்தான் எதிர்பார்த்து காத்திருந்தேன் என்பது போல் திருமதி பரிமளா ஜெகந்தன் உடனே செயல்பட்டாள். ஐயா யாசகரே, எங்கள் வீட்டினர் யாவருமே நேற்றைய பழைய சோற்றினையே இன்றும் சாப்பிட்டு கொண்டுதான் உள்ளோம். தயவு செய்து போய் வாருங்கள், இது உங்கள் உடலுக்கு ஒத்துக்கொள்ளாது. பிறர் வீட்டில் சுடுசோறு நிச்சயம் கிடைக்கும், அது உங்களுக்கு ஏற்றது என்று தயவாக கூறி பிச்சைக்காரிடம் பிச்சை சோறு வேண்டாம் என்று சொல்லி விரட்டி விட்டு விட்டாள். அது கண்ட சீமான் வெகுண்டு எழுந்தார். என்னம்மா இப்படி செய்து விட்டாய்? நம் குலகௌரவம் என்னாவது? நம் வீட்டின் பெருமையை போய் ஒரு பிச்சைக்காரனிடம் சொல்லிவிட்டாயே, எதிர்க்கட்சிக்காரன் பார்த்தால் கூட என்ன நினைப்பான் என்று வேதனைப்பட்டு தலையில் அடித்து கொண்டார். அவமானத்துடன் முகம் சிவந்து போனார். உடனே பரிமளாவோ சூழ்நிலையை உணர்ந்து கொண்டு, தயவு செய்து மன்னித்து விடுங்கள் மாமாவே, பழைய நேற்றைய சோறு என்று நான் சொல்லியது உண்மைதான். நான் சொல்லிய பழைய நேற்றைய சோறு என்று சொல்லிய அந்த ஒற்றை சொல்லில் என்ன தவறு உள்ளது? நீங்களே சற்று மறுமுறையும் அதை யோசித்து பாருங்கள். நீங்கள் சாப்பிடும் இந்த சோறு புது சோறா? இல்லையே. நீங்களே சுயமாக உழைத்த பணத்தால் தேடி கிடைத்ததா மாமா? சிந்தித்து பாருங்கள். இல்லைதானே? பிறர் முன்னோர் அளித்த பிச்சைதானே, நன்கொடைதானே இந்த செல்வங்கள் யாவும். அப்படியிருக்க இந்த சோறு மட்டும் நமக்கு பிச்சை சோறுதானே மாமா என்று பிச்சு எடுத்து விட்டாள் அவன் மனதை. தினமும் தம் உழைப்பின் வழி சாப்பிடுபவர்களே சுடுசோறு சாப்பிடுபவர்கள் சூடு சொரணை உள்ளவர்கள் மாமா என்ற பரிமளாவின் விளக்கம் மாமனார் சீமானின் மனதை சுட்டுவிட்டது. பழைய சோறு என்ற பரிமளாவின் அந்த ஒற்றை சொல் மீள மீள அவர் மண்டைக்குள் நண்டு போல் சுழன்று கொண்டே இருந்தது. சீமானை போன்றவர்களை இந்த பழைய சோறு என்ற ஒரு சொல் திருத்தட்டும். ஜீவகாருண்ய உணர்வுகள் இனிமேலாவது வளரட்டும். பணத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு சேர்த்து பிணமாகிவிடாமல் சிந்தையின் நிறைவே செல்வம் என்பதை கூட நினைத்திடாமல் வாழ்பவர்கள் யோசிக்கட்டும். அன்பான அறத்தால் எவருமே இனி இல்லறமாம் தேரேறி நல்லறம் காணுங்கள் என்பதே இக்கதையாசிரியரின் உயிர்நாடியாம் கருத்துக்கள். நம் உழைப்பில் வருகின்ற சுடுசோரே நம் புகழைச் சேர்க்கும். பிறர் உழைப்பின் வழி வருகின்ற பழைய சோறு நமக்கு புகழை அழித்துவிடும் என்பதை உணர்ந்து சுடுசோறாக்கி சாப்பிடுவோம் வாருங்கள்.